Hey guys, welcome back to FCC French Fry. இந்த video only for beginners and பேச்சுலர்ஸுக்காக மட்டும். Fish cutting தெரியும் என்றவை பயனுள்ள நல்ல விஷயங்களை உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரு முழு மீனை என்ன மாதிரி வெட்டலாம்ன்றதான் இந்த வீடியோ. இதெல்லாம் ஒரு வீடியோவா என்று நினைக்கிறவ வலைத்தளங்களில் நிறைய நல்ல வீடியோக்கள் இருக்குது. அதில் உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. Time is very precious. நாங்கள் முழு மீன் வேண்டினோம்டா வீட்டுக்கு வெளியில் வச்சு செதில் எல்லாம் எடுத்துருவோம். அப்படி இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்க மாட்டோம், அதை வீட்டில் எடுக்கிறது. ஏன்னு சொன்னால் வீட்டில் சிங்க் அடைச்சதுண்டா அது பெரிய உபத்திரவம். நான் மீன் வெட்டைக்குள்ள கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக தான் வெட்டுவேன், சின்ன ஆக்களுக்கு கொடுக்குறதுக்காக. அதோட மீன் வெட்டுற கத்தி வலு ஷார்ப்பாக இருக்க வேணும். அப்போ தான் அந்த சதையெல்லாம் நசைஞ்சு வெளியில் வராமல் அப்படி துண்டாக இருக்கும். எனக்கு இதில் ஒரு 7 தொடக்கம் 8 பீஸ் வர மாதிரி நான் இந்த மீனில் வெட்டுவேன். ஒரு 3-4 பீஸ் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த குடல் தொடங்குற முதல் பீஸ் வந்து கொஞ்சம் கஷ்டப்படும் வாரத்துக்கு. அதுக்கு இந்த மாதிரி ஒரு குட்டி கத்தியால் நாங்கள் அதை கிண்டி எடுக்கக்குள்ள வந்துடும். அதுக்கு பிறகு உள்ளதெல்லாம் சும்மா விரலால் நாங்கள் தட்டி எடுக்கலாம். ஒரு சில மீனுக்கு அந்த உள்தோல் கருப்பாக இருக்கும். அதுகள் வந்து நல்லா உறைஞ்சி கழுவ வேணும். அது எல்லாமே அழுக்குத்தான். மற்ற இந்த மண்டை பகுதி கிட்ட வரைக்குள்ள ஒரு மூளை அதுண்ட இருக்கும். அது நல்ல சுவையானது. அதில் இந்த பீஸ்லாம் வரும். இது மூளை, இதில் ஒரு பச்சை கலரில் இருக்கும். அதை நான் எடுக்கிறேன் இல்லை, அதை கழிச்சிருவேன். இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தலை எப்படி வெட்டுறன்றதை பாருங்க. இப்போ இந்த பீஸை அல்வா மாதிரி அப்படி பிக்காமல் எடுக்கலாம். எப்படின்னு பாருங்க. நான் மீன் சமைக்கும் போது மீனின் வாய் எடுக்க மாட்டேன், அதை வெட்டிடுவேன். ஏனெண்டா கறிக்குள்ளே போட்டோன்னா இந்த மாதிரி வாய் புலந்துரும். அது பல்லோட இருக்கைக்குள்ள ஆக கோரமாக இருக்கும். இது பல்லில்லை இருந்தாலும் இது கொஞ்சம் எனக்கு பிடிக்கிறேல. அதோட இந்த செட்டை பக்கத்தில் உள்ள அது வந்து ஒரு சவ்வு மாதிரி ஒரு சாமான். அதை அப்படியே வெட்டி எடுத்துட்டோம்னு சொன்னால் பூவை பிச்செடுக்கிறது வெரி ஈஸி. அந்த ரெண்டு அந்த ஒரு அது ஒரு பேப்பர் மாதிரி ஒரு சாமான், அது டேஸ்ட்டே இல்லை. பூவையும் பிச்சு எடுத்துட்டோம்னா அந்த உள்ளுக்கு இருக்கிறது சும்மா பெருவிரலால் தட்ட அந்த மூளை வெளியில் வந்துடும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உள்ள செட்டைகள் அதுகள் எல்லாத்தையும் வெட்டிட்டு ரன்னிங் வாட்டரில் கழுவுங்க. அப்போ தான் இந்த மாதிரி வெள்ளையாக வரும். உள்ளுக்கு இருக்கிறது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு மனதுக்கு திருப்தியாக இருக்கும். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Until then, take care, bye. Don't forget to subscribe.